CHENNAI நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். CHENNAI நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது தீவன கட்டுப்பாடு எப்படி பண்றது, தீவன மேலாண்மை எப்படி பண்றது நம்ம கோழி வளர்க்கும் போது அப்படின்றதான் இந்த வீடியோ. இது வந்து கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தது தான். இன்னும் நிறைய பேர் நிறைய வீடியோ போட சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து தீவன கட்டுப்பாடு எப்படி பண்றது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நார்மலா பார்த்தீங்க அப்படின்னா கோழிங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னா தீவன மேலாண்மை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம கோழி வளர்க்குறதுல வந்து ஃபர்ஸ்ட் பெனிஃபிஷியான விஷயம். ஸோ அது நம்ம பண்ணும் போது என்னென்ன மாதிரியான ஐடியாஸ், என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நார்மலாக நீங்கள் கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு வகையாக வளர்ப்போம். ஒன்று வந்து எப்படி வளர்ப்போம் அப்படின்னா மேய்ச்சல் முறையில வளர்ப்போம். நம்ம கிராமப்புறங்கள்ல இருக்க நண்பர்கள்லாம் அப்படிதான் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தீவன மேலாண்மை அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்ம CHENNAIயில வளர்க்குறவங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து கூண்டில் வச்சு வளர்க்குறோம். ஸோ கூண்டில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து வளர்க்கும் போது முதல்ல தீவனத்தை என்ன பண்ணலாம் அப்படின்றத முதல்ல பிளான் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் கோழி வாங்க போறீங்க, இல்லை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குமே வந்து இது பெஸ்ட்டான விஷயம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படி பண்றீங்கன்னா நமக்கு தேவையான, அதாவது நம்ம என்னென்ன பண்ணலாம், இந்த கோழிங்களுக்கு வந்து என்னென்ன தீவனம், மெயின் வந்து கோழிங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற தீவனம் வந்து பசுந்தீவனமா இருந்துச்சு அப்படின்னா புரோட்டீனும் வந்து நிறைய இருக்கும், அதே மாதிரி கால்சியம் வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரியானது தான் நம்ம இதில் பார்க்க போறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அசோலா. அசோலா வந்து நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வளர்க்கலாம். இப்போ அழகாக ட்ரேஸ்லாம் வருது. இப்போ நாங்களுமே வந்து ட்ரேஸில் வச்சு தான் வளர்க்குறோம். ஸோ வந்து அது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு வேளை கலந்து கொடுப்பேன். நீங்கள் டைரெக்டாகவுமே கொடுக்கலாம். நான் வந்து வேற தீவனத்துல கலந்து கொடுப்பேன், இல்லை வந்து காய்கறிகள்ல கலந்து கொடுப்பேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு வேளை கொடுப்பேன். இந்த அசோலா கொடுக்கறதுனால நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அசோலாக்கு வந்து நிறைய புரோட்டீன் இருக்கு. ஸோ கோழிங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புரோட்டீன் தேவை. ஸோ அது வந்து நிறைய அசோலால இருக்கு. அது நமக்கு வந்து தீவன செலவை கம்மிப்படுத்தும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு தடவை ட்ரே வாங்குறோம், அதுக்கப்புறம் வந்து செம்மண் வாங்குறோம், இதெல்லாம் வந்து ஒன் டைம். அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம பராமரிக்கிறோம் இல்லைங்களா. இப்போ நம்ம பூச்செடி எப்படி வளர்க்குறோம், ஒரு வளர்க்குறோம், அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிறோம். ஒன்ஸ் தான் நம்ம வாங்கி வைக்கிறோம், ஆனால் அதை நம்ம வருஷங்காலமா வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அசோலாவும். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம CHENNAIயில நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு கூட நிறைய பேர் அதை வச்சிருக்காங்க, நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. அப்புறம் வந்து தீவன செலவு வந்து ரொம்ப கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அசோலாவை ப்ரிஃபர் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரோஃபோனிக். ஹைட்ரோஃபோனிக் மாதிரி ஒரு நல்ல பசுந்தீவனம் சான்ஸே கிடையாதுங்க. நான் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கம்பு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து கேழ்வரகு வந்து இப்போ கோல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து கேழ்வரகு கொடுக்கல. ஏன்னா வந்து கோல்டு பிடிக்கும் நார்மலாக. ஸோ அதனால நான் வந்து கம்பு வந்து ஹைட்ரோஃபோனிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து இப்போ நம்ம ஹைட்ரோஃபோனிக்கை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கம்பு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். 3 ட்ரே வந்து இங்கே நம்ம வச்சிருக்கோம். ஸோ 3 ட்ரேலையுமே இப்போ நான் ஊற வச்சிருக்கேன். இப்போ எடுத்தாச்சு, நான் ஊற வச்சிருக்கேன். இது ஒன்று 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அது முளை விட்டுடும். முளை விட்டுட்டோம்னா அதை கொண்டு வந்து நான் இந்த ட்ரேல வச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் தாங்க தண்ணி நம்ம தெளிச்சா போதும், நல்லா வந்து வளருது. ஸோ 7 டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு நல்ல அந்த கால்சியம் அந்த ப்ரோட்டீன்லாம் நமக்கு அப்படியே சேமிச்சிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா லைட்டாக எல்லோயிஷாக மாறிடும். அது வந்து கோழிக்கு கொடுக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி ஹைட்ரோஃபோனிக் யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப நல்ல தீவனம். அதுக்கப்புறம் காய்கறிகள் நான் ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கோம். ஸோ வந்து நிறைய பேர் வந்து திருப்பி அந்த கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க வந்து எப்படி மேனேஜ் பண்றீங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக இப்போ புதுவாக வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவுமே இது. ஸோ நீங்க வந்து காய்கறிகள் வந்து கிடைக்குது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது அப்படின்னாலும் நீங்க மார்க்கெட்டை சீப்பாக இருக்கணுமா அதையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் நடுவில் நடுவில் வந்து கோழிங்களுக்கு வந்து இப்போ கோதுமை அரிசி மட்டும் கொடுக்காதீங்க, மற்ற எல்லாமே நம்ம கோழிங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ வந்து கோதுமை, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி கம்பு இதெல்லாம் வாங்கி நான் அப்படியே வச்சுடுவேன். இப்போ அப்புறமா அதை ஊற வச்சுமே கொடுப்பேன். ஒரு நாளைக்கு அப்படியே கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுப்பேன். அவங்களுக்கும் டெய்லியும் ஒரே தீவனம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ வந்து அசோலா வந்து எங்கள் கோழிங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. இன்னும் வெயில் டைம்ல வந்து கொடுக்கும்போது அதில் அந்த ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கும் பாருங்க, அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். பட் நார்மலாவே கோழிங்க வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ இந்த டைம்ல வந்து நீங்க அசோலா கொடுத்தீங்கன்னா அந்த தண்ணியுமே அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி சத்தும் சேர்ந்தா மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தீவனத்தை வந்து கட்டுப்படுத்தி கோழிங்களுக்கு வந்து நல்ல பசுந்தீவனமா நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க கால்குலேட் பண்ணி அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்க கோழி வளர்க்கறதுக்கு முன்னாடியே அசோலா பேகு, அதுக்கப்புறம் அசோலா வந்து பேக்ல கூட வைக்கலாம். நீங்க சின்ன இடமா வச்சிருக்கீங்க அப்படின்னா அது இன்னும் சூப்பர். நீங்க சின்ன சின்னதா பேக்ல, அதுக்கப்புறம் சின்ன சின்ன தொட்டிலலாம் வைக்கலாம். நல்லா வந்து வளரும். நம்ம சாணம் வந்து எவ்வளவு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்ல க்ரோத் கொடுக்கும். ஸோ வந்து உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் தீவனமா இருக்கும். இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இடம் இருக்கு, கோழிங்க வந்து மேயிறாங்க, அதுவும் இல்லாம கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னா இந்த வந்து புல் வகைகள்லாம் போடலாம். அதாவது வந்து கோஃபைலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி புல் வகைகள் போட்டு வளர்த்து வந்தோம் அப்படின்னா அதையுமே நம்ம கோழிங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஜஸ்ட் ஒன்ஸ் நம்ம வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதை மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா நம்ம நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க கோழி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும், பெனிஃபிஷியலா இருக்கும். அப்புறம் வந்து இப்போ நம்ம CHENNAI நாட்டு கோழி வளர்ப்பு அப்படின்னா இந்த மாதிரி கூண்டுல வச்சு வளர்க்குறோம். ஸோ வந்து இது வந்து ஒரு ஐடியாவா இருக்கு. பட் நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் பாக்குறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் வந்து கிராமப்புறங்களையும் சரி, இப்போ நீங்கள் CHENNAIயில வளர்க்குறீங்களான்னு சரி, நீங்கள் வந்து ஒரு செட்டப் போட்டிருப்பீங்க, அதுக்கான வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பீங்க, சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் நீங்களுமே வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஐடியாஸ் வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக, ஒரு 2 minutes வீடியோவாக நீங்கள் எடுத்து, இப்போ என்னோட கூண்டு இப்படி இருக்குது, ஸோ நான் இந்த மாதிரி அமைச்சிருக்கேன் அப்படின்னு காமிச்சிட்டு உங்கள் பேர், அதுக்கப்புறம் வந்து உங்களோட நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்து ஒரு வீடியோவாக பண்ணலாம். அந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஐடியாஸ் தெரியாது. ஒரே ஒரு ஐடியா வச்சு நம்ம நிறைய பண்ண முடியாது இல்லையா? இப்போ நீங்கள் நிறைய விதமான அந்த வீடியோஸ் நீங்கள் கொடுக்கும் போது, ஏன்னா நிறைய பேர் வந்து அதை பார்ப்பாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு இல்லைன்னு ஓகே இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு மோட்டிவேஷனல் கிடைக்கும். ஸோ வந்து கோழிங்களை வந்து வளர்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன இனம் வளர்க்குறீங்க, என்ன கோழி இனம் வளர்க்குறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காகனா இப்போ நம்ம திண்டுக்கல்ல வந்து ஒரு கண்காட்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக நம்பர் கேட்டிருந்தேன். நிறைய பேர் நம்பர் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வந்து ஃபெப் ஸ்டார்ட்ல வந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டு என்னென்ன மாதிரி லொகேஷனில் வரணும் அப்படின்றத நான் கேட்குறேன். ஏன்னா அதுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்ததுனால தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ ஓகே இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிது. கண்டிப்பாக வந்து மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா chennainattukozhi@gmail.comன்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சென்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.